ராமானுஜன் எங்கள் ராமானுஜன், ராமானுஜன் எங்கள் ராமானுஜன், ராமானுஜன் எங்கள் ராமானுஜன், ராமானுஜன் எங்கள் ராமானுஜன்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே நடுநாயகமான ஆச்சாரியராக, நம்முடைய ஆச்சாரிய பரம்பரையிலே நடுநாயகமான ஆச்சாரியராக ஜெகதாச்சாரியர் பகவத் ராமானுஜர் எம்பெருமானார் உடையவர் எழுந்தருளியிருக்கிறார். இவருக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை உண்டு. இவர் அவதரிக்கக்கூடிய காலத்துக்கு முன்பே இவருடைய அர்ச்சா விக்கிரகம் அது ஏற்பட்டிருக்கிறது. இவர் இருந்த காலத்திலேயே, இந்த உலகிலே வாழ்ந்த காலத்திலேயே இவருக்கு ஒரு அர்ச்சா திருமேனி, இரண்டு அர்ச்சா திருமேனிகள் செய்யப்பட்டன. இவர் திருநாட்டுக்கு எழுந்தருளின பிறகு பல பல அர்ச்சா திருமேனிகள் இவருக்கு ஏற்படுத்தப்பட்டன. ஒருவர் உலகத்திலே நன்றாக வாழ்ந்து பெருமையோட இருந்து அவர் இந்த உலகத்தை விட்டு சென்றார் என்றால் அதற்கு பிறகு வரக்கூடியவர்கள் அவருடைய பெருமையை தெரிந்து அவருக்கு சிலை வைப்பது என்பது நாம் உலகத்திலே பார்க்கக்கூடியதுதான். அதே நம்முடைய சம்பிரதாயத்தில் வரும்பொழுது அர்ச்சா திருமேனியாக பிரதிஷ்டை பண்ணுவது என்று நாம் பார்க்கிறோம். அதற்கு வழிபாடு, திருவாராதனம் எல்லாம் பண்ணப்படுகிறது. எப்படி எம்பெருமானுக்கு நாம் திருவாராதனம் எல்லாம் பண்ணி தளிகை எல்லாம் கண்டருள பண்ணுகிறோமோ அதே போல ஆழ்வார் ஆச்சாரியர்களுடைய அர்ச்சா திருமேனிகளுக்கும் திருவாராதனம், தளிகை, புறப்பாடு, உற்சவம் இதெல்லாம் பண்ணப்படுகிறது. இப்போ அந்த அர்ச்சா திருமேனிக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு என்பது நாம் புரிந்து கொள்ளலாம். ஆனா அந்த அர்ச்சா திருமேனி எப்பொழுது ஏற்படும்? பொதுவாக எந்த ஒரு ஆழ்வாராக இருந்தாலும் ஆச்சாரியராக இருந்தாலும் அவர்களுடைய காலத்துக்கு பிற்பாடுதான் அந்த அர்ச்சா திருமேனியானது ஏற்படுகிறது. ஆனால் இதிலே ஆச்சாரியர்கள் கோஷ்டியிலே வரும்பொழுது பகவத் ராமானுஜர் அவர் விசேஷமான ஒரு வியக்தியாக இருந்ததினாலே அவர் அவதரிப்பதற்கு முன்பும் அவருக்கு அர்ச்சா திருமேனி ஏற்பட்டது, அவர் வாழ்ந்த காலத்திலேயும் அவருக்கு அர்ச்சா திருமேனி ஏற்பட்டது, அதற்கு பின்பும் அவருக்கு பல அர்ச்சா திருமேனிகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன. இன்றளவும் நாம் பார்க்கிறோம். எங்கேயெல்லாம் ஸ்ரீ வைஷ்ணவ கோயில்கள் கட்டப்படுகின்றனவோ அங்கெல்லாம் ராமானுஜருக்கும் திருமேனி பிரதிஷ்டை பண்ணப்படுகிறது.
இப்ப இவருக்கு இருக்கக்கூடிய சில விசேஷமான திருமேனிகள், அதை இன்றைய தினம் நாம் அனுபவிக்கலாம். நமக்கு ரொம்ப தெரிந்த விஷயம்தான், இருந்தாலும் அதிலே சில நுட்பமான விஷயங்கள் இருப்பதனாலே அதை கொஞ்சம் தெளிவாக இங்கே எடுத்து விண்ணப்பிக்கலாம் என்று பார்க்கிறேன். ராமானுஜருக்கு இருக்கக்கூடிய மூன்று முக்கியமான திருமேனிகள் தமருகந்த திருமேனி, தாமுகந்த திருமேனி, தானான திருமேனி என்று மூன்று திருமேனிகள் கொண்டாடப்படுகின்றன. இதில் தமருகந்த திருமேனி என்பது மேலக்கோட்டை திருநாராயணபுரத்திலே எம்பெருமானாருக்கு இருக்கக்கூடிய திருமேனி, அர்ச்சா திருமேனி. தாமுகந்த திருமேனி என்பது ஸ்ரீபெரும்புதூரிலே, அதாவது ராமானுஜருடைய அவதார ஸ்தலம், அங்கே இருக்கக்கூடிய திருமேனியானது தாமுகந்த திருமேனி என்று கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீரங்கத்திலே இருக்கக்கூடிய திருமேனி அது தானான திருமேனி என்று கொண்டாடப்படுகிறது. இந்த மூன்று திருமேனிகளுக்கும் என்ன பெருமை, என்ன வைபவம் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். தமருகந்த திருமேனி. எம்பெருமானார் திருநாராயணபுரத்திலே 12 ஆண்டுகள் வாழ்ந்தார். அங்கே நம்முடைய சம்பிரதாயத்தை நன்றாக நிலைநாட்டினார். அங்கே இருக்கக்கூடிய திருக்கோயிலை நன்றாக சீர் செய்து திருநாராயணன் எம்பெருமானுக்கு எல்லா விதமான வைபவங்களும் நடக்கும்படி எம்பெருமானார் பண்ணினார். இப்படியெல்லாம் பண்ணினது அவர் திருநாராயணபுரத்துக்கு போனதனாலே. அவர் ஏன் அங்கே சென்றார்? இங்கே இருக்கக்கூடிய ஒரு சைவராஜா அவனுடைய தொந்தரவினாலே திருவரங்கம் பெரிய கோயிலை விட்டு திருநாராயணபுரம் சென்று சேர்ந்தார். அந்த ராஜாவுக்கு பயந்தெல்லாம் போல, ஏன்னா எம்பெருமானார் ஆதிசேஷனுடைய அவதாரம். அவர் எத்தனையோ சமயங்களிலே எத்தனையோ வைபவங்களை எல்லாம் நடத்தி காட்டியிருக்கிறார். ஒரு க்ஷணப்பொழுதிலே அந்த ராஜாவை முடித்திருக்கலாம். ஆனால் அதை ஒரு காரணமாக வியாஜமாக வைத்துக் கொண்டு திருநாராயணபுரம் போய் அங்கே நன்றாக நம்முடைய சம்பிரதாயத்தை அந்த கர்நாடகா பிராந்தியம் முழுக்க நன்றாக நிலை நாட்டினார். அது ஒரு வாய்ப்பாக வைத்துக் கொண்டார். அங்கே பல கைங்கரியபரர்களை ஏற்படுத்தி அந்த திருநாராயணபுரம் திவ்யதேசத்திலே அந்த ஸ்தலத்திலே நன்றாக கைங்கரியங்கள் நடக்கும்படிக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்தார். அங்கிருந்து திரும்பவும் திருவரங்கம் செல்ல வேண்டிய சூழ்நிலை, இந்த சைவராஜாவுடைய தொல்லை போனது. அதனாலே அங்கிருந்து புறப்படலாம் என்று புறப்படுகிறார். அப்பொழுது அங்கே இருக்கக்கூடிய அடியார்கள் எல்லாரும் ராமானுஜரை பிரிந்து எப்படி நாம் இருப்பது, ராமானுஜரும் நமக்கு வேணுமே என்று பிரார்த்திக்க, அப்பொழுது எம்பெருமானார் சொல்லிவிடுகிறார், இல்லை இல்லை, அங்கே திருவரங்கத்திலே நமக்கு நிறைய கைங்கரியங்கள் இருக்கு, அங்கே போக வேணும் என்று புறப்பட அந்த சமயத்திலே தான் எம்பெருமானாருக்கு ஒரு திருமேனியை ஏற்படுத்தி அதை எம்பெருமானாரிடத்திலேயே காட்டுகிறார்கள். எம்பெருமானாரும் அந்த திருமேனியை அங்கீகரிக்கிறார். ராமானுஜருடைய அர்ச்சா திருமேனி அவர் இருக்கும் காலத்திலேயே முதல் முதலிலே அங்கே திருநாராயணபுரத்திலே பண்ணப்பட்டு அதை ராமானுஜரும் அங்கீகரித்து, இதன் மூலமாகவே நீங்கள் என்னிடத்திலே எவ்விதமாகவும் பேசிக்கொள்ளலாம், எங்களிடத்திலே கலந்துரையாடலாம் என்றெல்லாம் ராமானுஜர் சொல்ல, அவர்களும் மிகவும் திருப்தியோடே அவருக்கு விடை கொடுத்து அனுப்பினார்கள். அப்படி அடியார்கள், அங்கே இருக்கக்கூடிய எத்தனையோ அடியார்கள், திருநாராயணபுரத்தில் இருக்கக்கூடிய அடியார்கள், அவர்கள் எல்லாரும் உகந்து இந்த திருமேனியை சமர்ப்பித்ததனாலே இந்த திருமேனிக்கு தமருகந்த திருமேனி என்ற திருநாமம் ஏற்பட்டது. இன்றும் அந்த திருநாராயணபுரத்திலே நாம் போய் சேவித்தோம் என்றால் ராமானுஜருக்கு விசேஷமான திருவாராதனங்கள், உற்சவங்கள் மிக விசேஷமாக அங்கே நடக்கும். அங்கே இருக்கக்கூடிய எம்பெருமானாருக்கு பேசும் எம்பெருமானார்னே திருநாமம். அவர் அர்ச்சாரூபமாகவே இவர்களோட பரிமாற்றங்களை உண்மையான அடியார்களிடத்திலே அவர் எல்லா விதமான பரிமாற்றங்களையும் பண்ணுவார் என்று அங்கே அனுபவ ரீதியாக சொல்லப்படுகிறது. இது தமருகந்த திருமேனி என்பது முதல் திருமேனி. அடுத்ததாக தாமுகந்த திருமேனி. எம்பெருமானாருக்கு 120 திருநட்சத்திரங்கள் ஆகிறது. அவர் திருநாட்டுக்கு எழுந்துள்ள வேண்டும் என்று மிகவும் பாரித்துக் கொண்டிருக்கிறார். அந்த சமயத்திலே முதலியாண்டானுடைய திருக்குமாரர் அவர் ராமானுஜருக்கு ஒரு திருமேனியை செய்கிறார். அந்த திருமேனியை திருவரங்கத்திலே வைத்து செய்து அதை கொண்டு வந்து ராமானுஜரிடத்திலே காட்டுகிறார். இது தேவரையுடைய திருமேனி, இதை நாங்கள் வைத்து திருவாராதனம் பண்ண வேணும், அதற்கு தேவரீர் அனுமதி கொடுக்க வேணும் என்று பிரார்த்திக்க, உடனே எம்பெருமானாரும் அதை அங்கீகரித்து அந்த திருமேனியை பார்த்து மிகவும் உகக்கிறார். தாம் எப்படி 120 திருநட்சத்திரத்திலே இருந்தாரோ அதே போல அந்த திருமேனியானது செய்யப்பட்டிருந்தது. அதனாலே அவர் மிகவும் உகந்து அந்த திருமேனியை ஆலிங்கனம் பண்ணி கொண்டார் என்று சொல்லுவார்கள். அதற்கு பிறகு அந்த திருமேனியை கொண்டு வந்து ஸ்ரீபெரும்புதூரிலே பிரதிஷ்டை பண்ணினார்கள். இதுவும் ராமானுஜர் இருந்த காலத்திலேயே ஏற்பட்டது. அடுத்ததாக எம்பெருமானார் திருநாட்டுக்கு எழுந்தருளுகிறார். இவ்வுலகிலே தாம் இருந்தது போதும் என்று இங்கிருந்து புறப்பட்டு பரமபதத்துக்கு போகிறார். அப்பொழுது எம்பெருமானாருக்கு சர்ம கைங்கரியங்கள் எல்லாம் மிக விசேஷமாக பண்ணப்பட்டது. ஒரு சன்னியாசி யதி, அவருக்கு எப்படியெல்லாம் சர்ம கைங்கரியங்கள் பண்ண வேண்டுமோ அப்படியெல்லாம் நன்றாக திருவரங்கத்திலே இருந்த அடியார்கள் எல்லாரும் சேர்ந்து பண்ணினார்கள். எம்பெருமான் தானே தன்னுடைய வசந்த மண்டபமாக இருந்ததை ராமானுஜருக்கு இருக்க வேண்டிய இடமாக, அதாவது ராமானுஜர் திருமேனியை திருப்பள்ளிப்படுத்த வேண்டிய இடமாக அவனே உகந்து கொடுக்கிறான். அதாவது இங்கே ஸ்ரீரங்கம் திருக்கோயிலுக்குள்ளேயே தன்னுடைய வசந்த மண்டபத்திலே எம்பெருமானாருடைய திருமேனியை யதிகளுக்கு பண்ணும் கிரமத்திலே பூமிக்கடியிலே திருப்பள்ளிப்படுத்துவது என்று சொல்லுவார்கள். அந்த கிரமத்தை பண்ணும்படிக்கு எம்பெருமான் ஆணையிடுகிறான். அதன்படிக்கு எல்லாரும் அந்த கைங்கரியத்தை நிறைவேற்றுகிறார்கள். அதற்கு பிறகு எம்பெருமானாருக்கு ஒரு திருமேனி ஏற்படுத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டு அந்த எம்பெருமானார் எங்கே திருப்பள்ளிப்படுத்தப்பட்டாரோ அந்த இடத்திலே ஒரு திருமேனி, முக்கியமாக மூலவர் திருமேனி, அந்த மூலவர் திருமேனியானது பிரதிஷ்டை பண்ணப்படுகிறது. சில பேர் அந்த எம்பெருமானாரே அங்க அப்படியே வீற்றிருக்கிறார், அவருடைய கையில் ஏற்படிய நகங்கள்லாம் பார்க்கலாம், இப்படியெல்லாம் சில பேர் சொல்லுகிறார்கள். அதெல்லாம் அப்படியெல்லாம் நம்முடைய சம்பிரதாயத்திலே கிடையாது. எந்த கிரமத்திலே சன்னியாசிகளுக்கு பூமிக்கு கீழே அவர்களை திருப்பள்ளிப்படுத்துவார்களோ அந்த கிரமத்திலே தான் பண்ணினார்கள். அதற்கு பிறகு இது பிரதிஷ்டை பண்ணப்பட்ட திருமேனி தான். அந்த திருமேனிக்கு நித்தியப்படி திருவாராதனங்கள், எல்லா விதமான உற்சவங்கள் எல்லாம் கொண்டாடப்படும் என்று அப்பொழுது ஏற்பாடு செய்யப்படுகிறது. அந்த திருமேனி எம்பெருமானார் எழுந்தருளின திருப்பள்ளிப்படுத்தப்பட்ட இடத்திலேயே எழுந்தருளி இருப்பதனாலே அது தானான திருமேனி என்று சொல்லப்படுகிறது. இப்படி மூன்று திருமேனிகள் ராமானுஜருக்கு விசேஷமாக நம்முடைய சம்பிரதாயத்திலே கொண்டாடப்படுகின்றன. இதற்கு பிறகு எம்பெருமானாருடைய காலத்துக்கு பிறகு பல பல திவ்ய தேசங்களிலே எம்பெருமானாருக்கு திருமேனிகள் பிரதிஷ்டை பண்ணப்பட்டன. அங்கெல்லாம் எம்பெருமானாருக்கு விசேஷமாக உற்சவங்கள், கொண்டாட்டங்கள் எல்லாம் பண்ணப்படுகின்றன. இருந்தாலும் இந்த மூன்று திருமேனிகள் மிக மிக விசேஷமாக கொண்டாடப்படுகின்றன. இத்தோடே சேர்த்து இன்னும் ஒரு முக்கியமான திருமேனியும் இருக்கு, அதையும் அனுபவிக்க வேண்டும். இது பவிஷ்யதாச்சாரியன் திருமேனி என்று ராமானுஜருக்கு இருக்கக்கூடிய ஒரு திருமேனி. முன்னாடியே சொன்னேன், எம்பெருமானாருக்கு தான் இந்த பெருமை இருக்கு. அவர் அவதரிக்கும் காலத்துக்கு முன்பும் திருமேனி ஏற்பட்டது, அவர் வாழ்ந்த காலத்திலேயும் அவருக்கு திருமேனி ஏற்பட்டது, அதற்கு பிறகும் அவருக்கு திருமேனிகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன. அவர் அவதரித்த காலத்துக்கு முன்பு வந்த அர்ச்சா திருமேனி தான் இந்த பவிஷ்யதாச்சாரியன் திருமேனி. இன்றளவும் நாம் ஆழ்வார் திருநகரியிலே மேற்கு பக்கத்திலே ராமானுஜ சதுர்வேதி மங்கலம் என்கிற திருக்கோயிலிலே, அந்த ராமானுஜ சதுர்வேதி மங்கலத்திலே இருக்கக்கூடிய திருக்கோயிலிலே எம்பெருமானாருடைய திருமேனியை நாம் சேவிக்கிறோம். இந்த திருமேனி எப்படி வந்தது என்றால், ஆழ்வார் திருநகரியிலே நம்மாழ்வார் திருநாட்டுக்கு எழுந்துள்ள சித்தமாகிறார். அந்த சமயத்திலே மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாரிடத்திலே பிரார்த்திக்கிறார், தேவரீர் இப்படி எங்களை விட்டு போகிறீர், இருந்தாலும் தேவரீருடைய திருமேனியாவது எங்களுக்கு வேணும், அதை வைத்து நாங்கள் திருவாராதனம் பண்ணி தேவரீரிடத்திலே கைங்கரியம் பண்ணி மகிழ்வோம் என்று பிரார்த்திக்க, அப்பொழுது நம்மாழ்வார் தாமிரபரணி தீர்த்தத்தை காய்ச்ச சொல்ல, அந்த சமயத்திலே மதுரகவி ஆழ்வார் தாமிரபரணி தீர்த்தத்தை காய்ச்ச அதிலிருந்து ஒரு திருமேனி கிடைக்கிறது. முதலிலே அந்த திருமேனி கையை கூப்பின விதத்திலே இருக்கிறது. கையை கூப்பின விதத்திலே இருக்கக்கூடிய திருமேனியை பார்த்து மதுரகவி ஆழ்வார் மிகவும் கிளேசப்படுகிறார். நம்முடைய ஆச்சாரியன் நமக்கு உபதேசம் பண்ணும் விதத்திலே எப்படி உபதேச முதிரையோட இருக்கணுமா, இல்ல நம்ம பார்த்து கையை கூப்பிட்டு கொண்டிருப்பதை போல இருக்கணுமா என்று அங்கே மதுரகவி ஆழ்வாருக்கு மனக்லேசம். உடனே நம்மாழ்வாரிடத்திலே பிரார்த்திக்கிறார், இப்படி தேவரீர் எழுந்தருளி இருக்கிறதே, இதுல என்ன திருவுள்ளம் என்று கேட்க, அப்பொழுது நம்மாழ்வார் சொல்லுகிறார், இவர் பிற்காலத்திலே அவதரித்து நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு போக போகிறார். அதனாலே இவருடைய திருமேனியை நீர் வைத்துக் கொண்டு வணங்கும் என்று சொல்ல, அப்பொழுது ஏற்பட்டது இந்த ராமானுஜருடைய திருமேனி தான் என்பதை பிற்காலத்திலே பூர்வர்கள் எல்லாம் நன்றாக நிர்வகித்து காட்டுகிறார்கள். அப்பொழுது மதுரகவி ஆழ்வார் அதை பார்த்து மிகவும் ஆனந்தப்படுகிறார். நம்மாழ்வாருடைய வார்த்தையை கேட்டு ஆனந்தப்படுகிறார். இருந்தாலும் நம்மாழ்வாரிடத்திலே மீண்டும் பிரார்த்திக்கிறார், இந்த திருமேனி இருக்கட்டும், தேவரீருடைய திருமேனி எங்களுக்கு வேணும் என்று கேட்க, அப்பொழுது நம்மாழ்வார் மீண்டும் மதுரகவி ஆழ்வாரை இந்த தாமிரபரணி தீர்த்தத்தை காய்ச்ச சொல்ல, அப்பொழுது திரும்பவும் காய்ச்சின போது வந்த திருமேனி தான் இப்பொழுது நாம் நம்மாழ்வார் திருமேனியாக ஆழ்வார் கோயிலிலே, ஆதிநாதர் ஆழ்வார் கோயிலிலே, ஆழ்வார் திருநகரியிலே நாம் சேவிக்கக்கூடிய திருமேனி. ஆக எம்பெருமானார் அவதரிப்பதற்கு 4000 ஆண்டுகளுக்கு முன்பு அவருடைய அர்ச்சா திருமேனி ஆழ்வார் திருநகரியிலே முதல் முதலிலே அவதரித்தது. அது நடந்தது இன்றைய தினம்தான், மாசி விசாகம் இன்றைய தினம்தான் இந்த ஆழ்வாருடைய திருமேனியும் எம்பெருமானாருடைய திருமேனியும் கிடைத்தது. ஆக இந்த திருமேனி, இது ஆழ்வார் உகந்த திருமேனின்னு நாம சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த திருமேனியும் எம்பெருமானாருக்கு மிகவும் விசேஷமான திருமேனி. இன்னைக்கும் நாம் இந்த திருமேனி, எம்பெருமானாருடைய திருமேனியை ஆழ்வார் திருநகரியில நன்றாக சேவிக்கலாம். இப்படி எம்பெருமானாருக்கு இருக்கக்கூடிய முக்கியமான அர்ச்சா திருமேனிகள், அதை பற்றிய சிறு காணொளி விளக்கம் இது. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.